கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள ஏடிஎம் மையத்தில் பணம் எடுக்க வருபவர்களை குறிவைத்து மர்ம நபர் பணத்தை கொள்ளையடிப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. குற்றவாளிகளை கைது செய்யும் பொருட்டு வால்பாறை இன்ஸ்பெக்டர் ஆனந்தகுமார், எஸ் ஐ கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் தலைமையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது வால்பாறை இந்தியன் வங்கி ஏடிஎம்மில் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் நின்றிருந்தவரை போலீசார் சுற்றி வளைத்தனர். விசாரணையில் கேரள மாநிலம் ஆலப்புழாவை சேர்ந்த நசீப், வயது முப்பத்தி ஆறு, இவர் ஏடிஎம் மையங்களில் பணம் எடுக்க வருபவர்களுக்கு உதவுவது போல் ஏமாற்றி பண மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. வால்பாறை போலீசார் கொள்ளையன் நசீப்பை கைது செய்தனர். அவரிடமிருந்து நாற்பத்தி மூன்று போலி ஏடிஎம் கார்டுகளை பறிமுதல் செய்தனர்.
ஏடிஎம் யூஸ் பண்ண தெரியாத இன்னசென்ட் பீப்புள் கிட்ட யூஸ் பண்ண நான் எடுத்து தரேன், காசு எடுத்து தரேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்கக்கிட்ட ஏடிஎம் அவங்களோட பின் நம்பர் வாங்கி காசில் கார்டை யூஸ் பண்ணி அவங்க பின் நம்பர் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் கார்டில் பேலன்ஸ் இல்லை அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிட்டு அந்த கார்டை மாற்றி அதே கார்டு, அதை இப்போது எஸ்பிஐ பேங்க் கார்டுனா அந்த கார்டையே இன்னொரு கார்டு அவர் வச்சுருப்பார், அதே மாதிரி கார்டு அதே கலரில், அதை மாற்றி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு இந்த கார்டை இவர் எடுத்துகிட்டு போய் வேற ஒரு இடத்துல பின் நம்பர் யூஸ் பண்ணி அமௌண்ட்டை எடுத்துக்கிறது. இதை வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக எங்களுக்கு வந்தது. ஸோ கம்ப்ளைண்ட் வந்தோடனே நாங்கள் செக் பண்ணோம். சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எடுத்து அண்ட் then ATM பக்கத்தில் இருக்க கடையில் சோர்சஸ் வச்சு inspector team and S I team கொடுத்து செக் பண்ணதில் நான் சஸ்பெக்ட் ஒருத்தர் தெரிய வந்தார். தெரிய வந்து எடுத்து செக் பண்ணுறப்போ அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு ஏடிஎம் கார்டு, எல்லா வகையான பேங்க்கோட கார்டும் அவர்கிட்ட இருந்தது. ஸோ எடுத்து விசாரிக்கிறப்போ தெரிய வந்தது இவர் இது ஒரு எம்ஓவாவே வேலையாகவே இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிறையா இடத்துல கோயம்புத்தூர் சிட்டி, பொள்ளாச்சி, இந்த மாதிரி நிறையா இடத்துல இந்த மாதிரி நிறையா இன்னசென்ட் பீப்புளை ஏமாற்றி அவங்க கார்டை எடுத்துகிட்டு போய் இவர் காசு எடுத்து ரம்மி டைம் அப்படிங்கிற ஒரு ரம்மி ஆப்பில் காசெல்லாம் விட்டு ஏமாற்றிட்டு இருந்திருக்காரு. ஸோ இது இதிலேருந்து நாங்கள் பப்ளிக்கு சொல்ல வர்றது என்னென்னா, உங்களோட பின் நம்பர் தெரியாத யார்கிட்டையும் யாருமே சொல்ல வேணாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் அதை யூஸ் பண்ணி உங்களோட பணத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இவர் தான் அந்த accused. ப்ளஸ் மெயினாக இவர் ஏடிஎம்குள்ளே போகிறப்போ கேப் அண்ட் மாஸ்க் யூஸ் பண்ணுறாரு. அவரோட முகம் வந்து அந்த ஏடிஎம் கேமராவில் பதிவாகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த accused நாங்கள் எடுத்து.